இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஃபஸ்ட் டைம் ஃபேஸ் காட்டி வீடியோ போட்டிருக்கேன். நல்ல நர்வஸாக தான் இருக்குது ஃபஸ்ட் டைம் போடுறதுனால. பட் வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்காக எல்லா என்னெல்லாமோ எல்லாரும் பண்ணியாங்க. பட் நாங்கள் ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்ப்போம். நைட் ட்ரெஸ் பிடி பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. பேட் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க, டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. ஸோ வீடியோ பார்ப்போம், அந்த கலெக்ஷன் பார்ப்போம். ஃபஸ்ட்டு கிரே கலர் பார்ப்போம். இதுதான் கிரே கலர் டாப்பும் டிஷர்ட் மாடல் மாதிரி தான் வருது. ஆனால் கிளாத்து சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, பார்த்துக்கோங்க. பனியன் கிளாத் எலாஸ்டிக் மாதிரி தான். பனியன் கிளாத் மாதிரி ரொம்ப காட்டன் மிக்ஸ் அந்த மாதிரி தான். கரெக்டாக இந்த கிளாத்தோட நேம் தெரியலை. இதோ இதோட கிளாத்து ஓவன் கிளாத் அந்த மாதிரி ஏதோ நேம் வரும்னு நினைக்கிறேன். கரெக்டாக எனக்கு தெரியலை, பார்த்துக்கோங்க. நல்ல திக்காக இருக்குது, பார்த்துக்கோங்க. நல்ல திக்காக நல்ல குவாலிட்டியாக இருக்குது. First grey colour. இந்த கலர் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமௌண்ட் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. என்ன சைஸ் வேணும் அப்படின்னு அனுப்புங்க. எல்லா எல்லா ட்ரெஸ்ஸோட அமௌண்ட்டும் த்ரீ ஹண்ட்ரட் தான், எல்லா சைஸோட. கரெக்டாக சொல்கிறேன் நானே எனக்கு தெரியல. கிரே கலர் இதில் என்னெல்லாம் சைஸ் இருக்குன்னு பார்த்தோம்னா double X L, X L, L size மூணு சைஸ் இருக்கு. இது டபுள் எக்ஸ்எல், இது எக்ஸ்எல், இது எல். இதில் மூணு சைஸ் இருக்கு, பார்த்துக்கோங்க. மூணு சைஸ் இருக்கு. இதை முடிச்சோம். நெக்ஸ்ட் கலர் பார்ப்போம். இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்ன சைஸ் வேணும்னா அமௌண்ட் அனுப்பிட்டு கேளுங்க. அதுக்கு ஏமாற முடியாது. அதனால எங்க மேல முழுசா நம்பிக்கை வைக்கலாம். நீங்க அமௌண்ட் கேட்டுட்டு ஃபர்ஸ்ட் கேட்டுட்டு அமௌண்ட் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இருக்கான்னு கேட்டுட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமௌண்ட் அனுப்புங்க. அதுக்கப்புறம் இந்த கலர் கிரீன் கலர் சூப்பரா எல்லாருக்குமே செட் ஆகும். சூப்பரா இருக்கு.
என்ன மாதிரி இருக்கிறவங்களும் இந்த சைஸ் கரெக்டாக இருக்கும். இது என்ன சைஸ்? டபுள் எக்ஸ்எல் ஃப்ரீயாக இருக்கும். கொஞ்சம் டைட்டாக ஃபிட்டாக போடியவங்களுக்கு எக்ஸ்எல், எல். நான் லூஸாக தான் போடுவேன். சூப்பராக இருக்குது. இந்த கலர் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்ன சைஸ் வேணும்னு போட்டுக்கோங்க. அமௌண்ட் பே பண்ணுங்க. த்ரீ ஹண்ட்ரட் எல் எதை எடுத்தாலும் த்ரீ ஹண்ட்ரட் தான். ஷிப்பிங் சார்ஜ் இருக்கிறதுனால தான் த்ரீ ஹண்ட்ரட். இதை இல்லைன்னா நான் இதோட கம்மி பண்ணியிருப்பேன். இங்கே யாராவது இருக்கீங்கன்னா, மார்த்தாண்ட சைடில் இருக்கீங்கன்னா காண்டாக்ட் பண்ணி வீட்டில் வந்து கூட வாங்கலாம். இதில் என்னெல்லாம் சைஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல், எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் தான் இருக்கு. Double X L, X L. அதுக்கப்புறம் இந்த கலர், இதுவும் ஒரு கிரீன் தான், ஆலிவ் கிரீன் அந்த மாதிரி ஒரு கிரீன், லைட்டாக ஒரு கிரே மிக்ஸு கிரீன் மாதிரி இருக்கு. இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட், இந்த கலர் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்ன சைஸ்ன்னு மென்ஷன் பண்ணிக்கோங்க. Amount three hundred. Nine four double eight three two seven two three seven இந்த நம்பருக்கு பே பண்ணிக்கோங்க. ஃபேண்ட் நல்ல கிளாத்து, நல்ல உழைப்பு இருக்கும், நல்ல லென்த்தாக தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. இதில் சைஸ் என்னெல்லாம் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எல் சைஸு, டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் தான் இதில் இருக்குது. எல்லு, டபுள் எக்ஸ்எல். அதுக்கப்புறம் கோல்டன் கலர், கோல்டன் கலரும் எல்லாருக்கும் செட் ஆகும். சூப்பராக இருக்கு. சவுண்டு கேக்குதான்னு தெரியல கரெக்டா. கோல்டன் கலர் இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சைஸ் என்ன சைஸ் வேணும்னு மென்ஷன் பண்ணிக்கோங்க. த்ரீ ஹண்ட்ரட் இதோட ரேட்டு த்ரீ ஹண்ட்ரட். ஃபேண்ட் ஃபேண்ட் ரோப்பம் கொடுத்துருக்காங்க. இது வேணா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சைஸ் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இதில் என்னெல்லாம் சைஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லு, எக்ஸ்எல்லு, டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ் இருக்குது இதில். எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லாம் கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு சைஸு. எல் சைஸ் ஒருக்கா ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
எல்லாம் பார்க்க கொஞ்சம் தான் வேரியண்ட் இருக்கு. என்னோட சைஸ்ல இருக்கிறவங்களுக்கு தான் பர்ஃபெக்டாக டைட்டாக போடியவங்களுக்கு இது கொஞ்சம் டைட்டாக இருக்கும். டபுள் எக்ஸ்எல் கொஞ்சம் லூஸாக இருக்கும். ஃப்ரீயாக போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பிளாக் கலர் பார்ப்போம். அதில் மூணு சைஸ் இருக்குது, எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். அடுத்த பிளாக். பிளாக் எல்லாருக்கும் பிடிக்கும். பிளாக் பார்த்துக்கோங்க. பிளாக் கலர் சூப்பராக இருக்குது, எல்லாருக்கும் செட் ஆகும். கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது இந்த கலர் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்ன size, amount three hundred pay பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு சைஸ் இருக்குது, எக்ஸ்எல், எல் ரெண்டு சைஸ் தான் இருக்குது. இதோட பேண்ட் நீளமாக ரோப்பு கொடுத்து சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு ப்ளூ கலர் பார்த்துப்போம். ப்ளூ கலர், நேவி ப்ளூ சூப்பராக இருக்குது. இந்த கலரும் எல்லாருக்கும் செட் ஆகும், பார்த்துக்கோங்க. ப்ளூ கலர் பேண்ட் இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு சைஸ் தான் இருக்குது, X L, double X L, X L double X L ரெண்டு சைஸ் தான் இருக்குது. அதுக்கப்புறம் brown colour, dark brown, dark brown colour பார்த்துக்கோங்க. இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டார்க் ப்ரௌன் டிஷர்ட்டு டாப் மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்குது. ஃப்ரீயாக வீட்டில் போடுறது நல்லா டீசெண்டாக சூப்பராக இருக்கும். பேண்ட் இதில் என்னெல்லாம் சைஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு சைஸ் இருக்குது. L, X L, double X L, L, X L, double X L மூணு கலர்ஸ், மூணு சைஸ் இருக்குது. இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமௌண்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் பே பண்ணிவிட்டு என்ன சைஸ் வேணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபேவரட், எல்லாருக்கும் favourite red colour, red red colour வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் ஒரே ஒரு சைஸ் எல் சைஸ் தான் இருக்குது.
பார்த்துக்கோங்க. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பே பண்ணிவிட்டு எல் சைஸ் மட்டும்தான் இருக்குது. வேணும்னுள்ளவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஃபோர் எக்ஸ்எல்ல மூணு சைஸு, மூணு கலர்ஸ் இருக்குது. ஃபோர் எக்ஸ்எல் மூணே மூணு கலர்ஸ் இருக்குது. வேண்டாம் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. ஆனால் இது டிசைன் அதை விட சூப்பராக இருக்குது. இதில் இதில் கொஞ்சம் ஸ்டோன் மாதிரி இந்த சுடிதாரெல்லாம் இறங்குச்சுல அது மாதிரி சூப்பராக இருக்குது. பார்த்துக்கோங்க. ஃப்ரண்டில் இந்த மாதிரி டிசைன் வருது, பார்த்துக்கோங்க. ஃபோர் எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல்னு நான் நினச்சேன் ரொம்ப பெருசாக இருக்கணும். இதுவும் நம்மளுக்கு அளவு தான். பார்க்க ஃபோர் எக்ஸ்எல்னு எதுக்கு வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இது மிஸ்டேக்கா என்னன்னு தெரியல. ஆனால் சூப்பராக இருக்கு. நம்ம சைஸுக்கு கரெக்டாக தான் இருக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் இருக்கவங்களுக்கும் போடலாம். ஏன்னா எலாஸ்டிக்காக தான் இருக்கு. பார்த்தீங்களா? ஃபோர் எக்ஸ்எல். இது பீச் கலர். இது ஒரு பீச் கலர், சூப்பராக இருக்கு பீச் கலர். இது ஒரே ஒன்று தான், ஒன்றே ஒன்று தான் இருக்கு. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபேண்ட் இதில் ரோப்பு கிடையாது. ஃபேன் நல்ல குவாலிட்டியாக நல்லா இருக்கு. கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. நல்ல திக்காக நல்ல உழைப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் இது ஒரு க்ரீன் கலர், பார்த்தீங்களா? க்ரீன் கலர், க்ரீன் டிசைன் பார்த்துக்கோங்க. சூப்பராக மினுங்குது. சவுண்டு கிளியராக இருக்கான்னு தெரியல, சூம் பண்ண கொடூரமாக இருக்கு. சூப்பராக இருக்கு. இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து, இதுவும் த்ரீ ஹண்ட்ரட் தான். இது கொஞ்சம் வாங்குறதுக்கு அதிகமாக தான் இருந்து, என்னாலும் ஓகே எல்லாம் த்ரீ ஹண்ட்ரடாக போட்டுருவோம்னு சொல்லிட்டு ஃபோர் எக்ஸ்எல் மட்டும் கொஞ்சம் ரேட்டு அதிகம் தான், த்ரீ ஹண்ட்ரட். ஷிப்பிங் திரும்பவும் சொல்லி ஷிப்பிங் சார்ஜ் இல்லைன்னா இதுக்கு அமௌண்ட்டு கம்மியாக தான் வரும். டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் வரும். ஷிப்பிங் சார்ஜ் எவ்வளவுன்னு தெரியலை. அனுப்பும்போது கம்மியாக இருந்த, நாங்கள் ஃபஸ்ட் டைம் கொரியர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் கம்மியாக இருந்ததுன்னா வர்ற ட்ரெஸ்ஸில் கம்மி பண்ணிக்கலாம். பார்த்துக்கோங்க. இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது ஒரே ஒரு கலர். இது என்ன கலர்? சாண்டில் கலரா? ப்ரௌன், லைட் ப்ரௌன். சூப்பராக இருக்கு. டிசைன் பார்த்துக்கோங்க.
வேணும்னு உள்ளவங்க இதுவும் ஃபோர் எக்ஸ்எல் தான், நமக்கு கரெக்டாக தான் இருக்கும். சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து த்ரீ ஹண்ட்ரட் பே பண்ணிட்டு த்ரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சைஸ் ஃபோர் எக்ஸ்எல் மட்டும்தான் இருக்குது, ஆர்டர் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் இவ்வளோதான் இன்னையோட நைட் ட்ரெஸ் கலெக்ஷன். நாளைக்கு வேற நைட்டி நைட்டி கலெக்ஷன் இருக்கு. மெடி ஸ்கர்ட்டு நம்ம இந்த மாதிரி இதுக்கு இதுக்கு அடியில் கூட நம்ம ஃபேண்ட் போட இந்த மாதிரி பாட்டம் பாட்டம் ஃபேண்ட் போட விருப்பம் இல்லாதவங்க மெடி கூட போட்டுருக்கலாம். இதுக்கு கூட மெடி ஸ்கர்ட்டு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுவும் நிறைய பேருக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சா அந்த மெடி நாளைக்கு நைட்டி போடுறேன், மறுநாள் மெடி வாங்கி இருக்கிறது போடுறேன். திரும்ப நிறைய கலெக்ஷன் போட்டுகிட்டே இருக்கேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. பாய்.